ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் சத்து மாவு கேப்ப மாவில் கூழ் பண்ணி செவன் ப்ளஸ் மந்த்ஸ் பேபிக்கு எப்படி கொடுக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ என்னோடய லாஸ்ட் வீடியோஸில் சத்து மாவு கேப்ப மாவுலாம் எப்படி மேக் பண்ணலான்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கூழ் செய்ய போயிடலாம். ஸோ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் மாவு வந்து ஆட் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீஸ்பூனுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் அளவு தண்ணி. ஸோ நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பிள்ளைங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் எம்எல் டம்ளர் நீங்கள் ஆல்ரெடி வச்சுருப்பீங்க. ஸோ வந்து ரெண்டு டீஸ்பூனுக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் தண் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நல்லா மாவை போட்டு அதை நல்லா வந்து கிண்டி எல்லாமே மாவும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டு தென் நீங்கள் அடுப்பை பற்ற வைங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே வைக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த மாவெல்லாம் வந்து பொங்கி வர்ற அளவுக்கு நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டலாம். இந்த டைம் வந்து நீங்கள் வந்து கேப் விடாமல் கிண்டிட்டு தான் இருக்கணும். ஸோ நீங்கள் கிண்டலை அப்படின்னா அது ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆயிரும். ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி பொங்கிட்டு அப்படின்னா நீங்கள் அதை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பக்கத்தில் ஏதாவது வேலை பார்த்துட்டு கூட அப்பப்போ இதை கிண்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து கண்டிப்பாக கிண்டணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா வேகும். நம்ம இதை வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்க போகிறோம் இல்லையா? ஸோ மாவு நல்லா வள வெந்தால் தான் பிள்ளைங்களோட வயிற்றுக்கு வந்து செட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா கிண்டி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு அழகான கூழ் பதத்தில் வந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி சத்து மாவு கூழ் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஸோ கொஞ்சம் நிறைய வாட்ரியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. கொஞ்சம் வாட்ரியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்கள் அதை வந்து கிண்டு ஆற்றும் போது ஆற்றுறதுக்காக கிண்டுவீங்கல்ல, அப்போவே அது வந்து ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்துடும். ஆக்சுவலாக நீங்கள் பிள்ளைங்களுக்கு பியூரி கொடுப்பீங்க இல்லையா? ஸோ அந்த பதத்துக்கு நமக்கு சத்து மாவு கூழ் வந்து ரெடி ஆயிரும். ஸோ இதே மாதிரி தான் கேப்ப கூழ்னாலும் ஒரு டீஸ்பூன் மாவுக்கு ஒன் ஃபிஃப்டி எம்எல் தண்ணி அப்படிங்கிற அளவு வச்சு நீங்கள் கிண்டுனீங்க அப்படின்னா இதே மாதிரி நமக்கு கேப்ப கூழும் ரெடி ஆயிரும். ஸோ என்ன கூழ் நீங்கள் பிள்ளைங்களுக்கு மாவை வச்சு கிண்டினாலும் சேம் ப்ரொசீஜர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கூழ் ரெடி.